ஆடி ஏகாதசியை முன்னிட்டு நூற்றி எட்டு வைணவ ஆலயங்களில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமான பரிமள ரெங்கநாதர் ஆலயத்தில் சேஷ்டாபிஷேகம், எண்பத்தி ஓரு கலச அபிஷேகம் ஆகியவை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் புகழ்பெற்றதும் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமான பரிமள ரெங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்றதும் சந்திர சாபம் தீர்த்த ஆலயமான இங்கு ஆடி மாதத்தில் வரும் ஏகாதசி தினமான இன்று பெருமாளுக்கு உகந்த நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு கலசாபிஷேகம் மற்றும் சேஷ்டாபிஷேகம் நடைபெற்றது. சேஷ்டாபிஷேகத்தை முன்னிட்டு எண்பத்தி ஒரு கலசங்கள் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு வகையான பழங்கள் கொண்டும் பால், பன்னீர், இளநீர், சந்தனம், தேன், நெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இறுதியாக சந்தனம் பூசப்பட்டு குங்குமம் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பெருமாள் தாயார் ஆகியோருக்கு கலசங்களில் இருந்த புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.